الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت العوالم بطيب ذكره ورياه. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் உடல் ஆஃபியத்தை சலாமத்தை தருவானாக. எதிரிகளின் சூழ்ச்சியிலிருந்து அல்லாஹ் நம் அனைவரையும் காப்பாற்றுவானாக. மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, வியாபார ஸ்தலங்களை, வீடுகளை அல்லாஹ் காப்பாற்றுவானாக. அல்லாஹு தாலா ரஜபிலும் ஷாபானிலும் பரக்கச் செய்து ரமலானை அடைகிற உயர்ந்த நசீப் அல்லாஹ் தருவானாக. வாழுகிற காலமெல்லாம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற திருக்கலிமாவை விளங்கி அதன்படி வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற உயர்ந்த நசீபை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா சூரா மாஇதாவிலே குறிப்பிடுகிறான். காலல்லாஹு ஹாதா யௌமு யன்ஃபஉ ஸாதிகீன சிதுகுஹும் லஹும் ஜன்னாத்துன் தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹாரு ஹாலிதீன ஃபீஹா அபதா. யார் உண்மையை பேசுகிறார்களோ அந்த உண்மையை பேசியதற்கான பலனை அவர் அடைந்து கொள்வார் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்றைக்கு வியாபாரமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், அல்லது வகுப்பறையாக இருக்கட்டும், எல்லா இடத்திலேயும் உண்மை பேசுதல் என்பது மிகவும் சொற்பமாகிவிட்டது. மாணவர்களுக்கு மத்தியில், வியாபாரிகள் கொடுக்கல் வாங்கலுக்கு மத்தியில், குடும்பத்தினர்களுக்கு மத்தியில் உண்மை பேசுதல் என்பது மிகவும் சொற்பமாக ஆகிக்கொண்டே இருக்கிறது.
ஒருவன் உண்மையை மட்டும் பேசினால் இந்த சமுதாயம் பிழைக்கத் தெரியாதவன் என்று சொல்கிறது, விவரமில்லாதவன் என்று அடையாளப்படுத்துகிறார்கள், ஒன்றுக்கும் லாயிக்கில்லாதவர்கள் என்று அடையாளப்படுத்துகிறார்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், யார் உண்மையை பேசுகிறாரோ அதற்குண்டான பலனை அவர் அடைந்து கொள்வார். அவர் சுவனத்தில் இருப்பார், அந்த சுவனத்திற்கு கீழ் ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். உண்மையை பேசினால் சுவனம் கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். ஆனால் இன்றைக்கு இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் ஒருவர் உண்மையை பேசினால் பிழைக்கத் தெரியாதவர் என்றெல்லாம் பேசப்படுகிறது, விவரமில்லாதவர் என்று பேசப்படுகிறது. இதுவெல்லாம் சாத்தியம் இல்லை என்று சொல்கிறார்கள். பொய் பேசாமல் வாழ்க்கையை கழிக்க முடியாது என்று சொல்கிறார்கள். ஆனால் நம்முடைய முன்னோர்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லோரும் உண்மையை மட்டும்தான் பேசி வாழ்ந்திருக்கிறார்கள். உண்மையை பேசி மட்டும்தான் வியாபாரம் செய்திருக்கிறார்கள். தங்களுடைய குடும்பங்களில் மனைவி மக்களுக்கு மத்தியில் கொடுக்கல் வாங்கலில் உண்மையை மட்டும்தான் பேசியிருக்கிறார்கள். இன்றைக்கு ஆனால் உண்மையை மட்டும் ஒருவன் பேசினால் இது சாத்தியம் இல்லை என்பதாக இந்த சமுதாயம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இன்றைய அறிவியல் உலகத்தில், விஞ்ஞான உலகத்தில் இதுவெல்லாம் சாத்தியம் இல்லை என்பதாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நாம் சென்ற வாரம் பார்த்தோம் பரக்கத்து குறித்து. வியாபாரத்தில் பரக்கத் கிடைப்பதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிற மிக அற்புதமான ஒரு வழிமுறை என்னவென்று சொன்னால், வாங்குபவர் விற்பவருக்கு மத்தியில் இரண்டு பேரும் உண்மையை சொல்ல வேண்டும். உண்மையை சொல்லி பொருளை விற்பனை செய்தால் இரண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்தை செய்கிறான். கொடுக்கல் வாங்கலில் ஒருவர் பொய் சொன்னால், ஒருவர் ஏமாற்றினால், ஒருவர் மோசடி செய்தால் இரண்டு பேருக்கும் பரக்கத்தை நீக்கப்படுகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். இங்கே நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், உண்மையை பேசி வியாபாரம் செய்கிற போது அது சின்ன பொருட்களாக இருந்தாலும் சரி, அதில் அல்லாஹ் பரக்கச் செய்கிறான். பொருளை வாங்குபவருக்கும் பரக்கத் இருக்கிறது. அந்த பொருளின் மூலமாக பணத்தை பெறக்கூடிய, பணத்தை வாங்கக்கூடிய வியாபாரிகளுக்கும் பரக்கத் இருக்கிறது. வியாபாரம் குறைவாக நடந்திருக்கும், ஆனால் அல்லாஹ் அதிலே பரக்கத்தை வைத்திருப்பான். ஒரு பொருளை நாம் வாங்கி வந்திருப்போம், விலை குறைவாக இருக்கலாம், ஆனால் அந்த பொருள் நீடித்த நாட்கள் உழைக்கும். காரணம், உண்மையை சொல்லி ஒருவர் விற்பனை செய்கிற போது அந்த பொருளிலும் அல்லாஹ் பரக்கத்தை வைத்திருக்கிறான். இன்றைக்கு எத்தனையோ பொருட்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குகிறோம், ஆனால் அந்த பொருட்கள் மிக விரைவாக பழுதடைந்து விடுகிறது, தன்னுடைய வேலையை செய்யாமல் போய்விடுகிறது. காரணம், பொய் பேசி வியாபாரம் செய்திருந்தால், அங்கே உண்மையை மறைத்து வியாபாரம் செய்திருந்தால் இரண்டு பேருக்கும் அல்லாஹ் பரக்கத்தை எடுத்து விடுவான். ஒரு உண்மை எவ்வளவு பெரிய வேலையை செய்கிறது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். சஹாபாக்கள் இப்படித்தான் வியாபாரம் செய்தார்கள். இரண்டு விரலை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காண்பித்து, உண்மையான வியாபாரியும் நானும் இரண்டு பேரும் சுவனத்தில் ஒன்றாக இருப்போம் என்பதாக இரண்டு விரலை காண்பித்து சொல்லி காண்பித்தார்கள், சுட்டி காண்பித்தார்கள். இன்றைக்கு வியாபாரத்தில் பொய் பேசினால் மட்டும்தான் விற்க முடியும் என்கிற மனோநிலை பரவலாக எல்லோரிடத்திலேயும் வந்துவிட்டது. இந்த நிலை மாற வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்தார்கள், உண்மையான வியாபாரியாக நாளை கியாமத்து நாளில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சேர்ந்திருக்கிற மிக உயர்ந்த பாக்கியம் இந்த வியாபாரிக்கு கிடைக்கிறது. உண்மையை சொல்லி மட்டும் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு. எனவே நம்முடைய பேச்சில் உண்மை மட்டும்தான் இருக்க வேண்டும். அப்படி இருக்கிற போது அதிலே அல்லாஹ் தஆலா பரக்கத்தை செய்கிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முனாஃபிக்குகளுடைய அடையாளங்களை குறித்து நமக்கு சொல்லி காண்பித்தார்கள். மூன்று அடையாளம் இருந்தால் அவன் முனாஃபிக் என்பதாக நபி அவர்கள் சொன்னார்கள். முதலாவது அடையாளம், பேசினால் பொய் பேசுவான். இரண்டாவதாக சொன்னார்கள், வாக்குறுதி அளித்தால் மாறு செய்வான். மூன்றாவதாக சொன்னார்கள், நம்பினால் மோசடி செய்வான். இந்த மூன்றும் முனாஃபிக்கினுடைய அடையாளம் என்பதாக சொன்னார்கள். இந்த மூன்றில் முதலாவதாக சொல்லப்பட்டிருக்கிற அந்த அடையாளம் இருக்கிறதே, பரவலாக எல்லோரிடத்திலேயும் இருப்பதை பார்க்க முடிகிறது. இதா ஹதச கதிப, பேசினால் பொய் பேசுவான். முனாஃபிக்கினுடைய முதலாவது அடையாளம் இது. நாம் ஒவ்வொருவரும் முனாஃபிக்காக இருக்கிறோமா, முஃமினாக இருக்கிறோமா என்று ஒவ்வொரு நபரும் சுய பரிசோதனை செய்வதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். முஃமினாக முஸ்லிமாக வாழுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதற்காக வேண்டி நாம் பாடுபட வேண்டும். ஏனென்று சொன்னால் முனாஃபிக்குகளை குறித்து அல்லாஹ் திருமறையில் சொல்லி காட்டுகிறான். இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், நரகத்தினுடைய அடித்தட்டில் முனாஃபிக்குகள் இருப்பார்கள். இன்றைக்கு பொய் சர்வ சாதாரணமாக ஆகிவிட்டது. கணவன் மனைவிக்கு மத்தியில், பெற்றோர் பிள்ளைகளுக்கு மத்தியில், ஆசிரியர் மாணவர்களுக்கு மத்தியில், விற்பனை செய்பவர் வாங்குபவர்களுக்கு மத்தியில், நண்பன் நண்பனுக்கு மத்தியில், ஒரு அண்டை வீட்டார் இன்னொரு அண்டை வீட்டாருக்கு மத்தியில் பொய் பேசுதல் என்பது சகஜமாகிவிட்டது. பொய் பேசுதல் அது முனாஃபிக்குகளினுடைய அடையாளம். எனவே நாம் பொய் பேசுவதை நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு உண்மையை பேசி சொல்லித்தர வேண்டும். நாம் யாரிடத்திலெல்லாம் பழகுகிறோமோ பேசுகிறோமோ உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும். அதுதான் வெற்றியை தரும், அதுதான் மகிழ்ச்சியையும் தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சஹாபியினுடைய வீட்டில் இருக்கிறார்கள். அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தாயார், அப்துல்லா இப்னு ஆமிர் ரலியல்லாஹுடைய தாயார் தன்னுடைய மகனை கூப்பிட்டாங்க. இப்படி கையை மூடி வச்சுக்கிட்டு என்ன செஞ்சாங்க, மகனை இங்கே வா, நான் உனக்கு தர்றேன்னாங்க. இதை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கையில என்ன வச்சிருக்கீங்க? யா ரசூலுல்லாஹ், நான் பேரீத்தம்பழம் வைத்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காட்டினாங்க. ஒருவேளை நீங்கள் சும்மா கூப்பிட்டுருந்தீங்கன்னா, கையில் எதுவும் இல்லாமல் நீங்கள் வெறுங்கையை மறைத்து வைத்து கொண்டு இங்கே வா ஒன்று தருகிறேன் என்று சொல்லி நீங்கள் அழைத்திருந்தால் நீங்கள் பொய் பேசியதாக உங்களுக்கு எழுதப்பட்டிருக்கும், குற்றம் எழுதப்பட்டிருக்கும். இன்றைக்கு எப்படியெல்லாம் நம்முடைய பிள்ளைகளை நாம் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறோம், கொஞ்சம் யோசித்து பாருங்கள். இதுவும் பொய்யாக பதிவு செய்யப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நான் அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன் பிள்ளைகள் சொல்லுவாங்க. சொன்னால் சொன்ன மாதிரி வாங்கி கொடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் பொய் பேசியதாக குற்றம் பதிவு செய்யப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் பேசினால் உண்மையை மட்டும் பேசுங்கள், உண்மையை மட்டும் பேசுங்கள். சஹாபாக்கள் அப்படித்தான் பேசினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு காபிர்கள் கொடுத்த பட்டம் சாதிக் என்பது, அமீன் என்பது, உண்மையாளர். 40 வருடம் காபிர்களோடு வாழ்ந்தவர்கள் சாதிக் என்றுதான் கூப்பிடுவார்கள். அமீன் நம்பிக்கைக்குரியவர் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கூப்பிடுவார்கள். அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு, சித்தீக் என்கிற பட்டம் எதற்குமா கிடைத்தது? நபியினுடைய சொல்லை உண்மைப்படுத்தியதின் காரணமாக. நாம் அதே போல நாமும் நபியினுடைய சொல்லை உண்மைப்படுத்த வேண்டும், வாழ்ந்து காட்ட வேண்டும். பொய் பேசாமல் வாழ முடியும் என்பதற்கு நம்முடைய முன்னோர்கள் தான் உதாரணம். சஹாபாக்களும் தாபியீன்களும் தபா தாபியீன்களும், ஏன் நம்முடைய மூதாதையர்கள் முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக்கும் பிஸ்ஸித்கு, உண்மை பேசுவதை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். ஃபஇன்ன ஸித்க யஹ்தி இலல் பிர், உண்மை பேசுதல் நன்மையின் பக்கம் உனக்கு வழிகாட்டும், ஹிதாயத்தை காட்டும். வ இன்னல் பிர்ர யஹ்தி இலல் ஜன்னா, நன்மையான காரியம் உன்னை சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும். உண்மை பேசிக்கொண்டே இருந்தால் மலக்குமார்கள் என்ன செய்வாங்க? உண்மை பேசுபவர் என்று பதிவு செஞ்சிருவாங்க. அல்லாஹ்விடத்தில் அல்லாஹு தஆலா நம்முடைய பெயர் அனைவரும் இப்படி பதிவு செய்வானாக. உண்மை பேசுபவரின் பட்டியலில் அல்லாஹ் பதிவு செய்வானாக. உண்மை பேசிக்கொண்டே இருந்தால் உண்மை பேசுபவர் என்று பதிவு செய்யப்படுமாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து பேசினார்கள், வஇய்யாக்கும் வல் கிதுப, நான் உங்களை பொய் பேசுவதை நான் எச்சரிக்கை செய்கிறேன். ஃபஇன்னல் கிதுப யஹ்தி இலல் ஃபுஜூர், பொய் பேசுதல் என்பது பாவத்தின் பக்கம் உங்களை வழிகாட்டும். ஃபஇன்னல் ஃபுஜூர யஹ்தி இலன் நார், பாவம் நரகத்திற்கு அழைத்துச் செல்லும். யார் ஒருவன் பொய் பேசிக்கொண்டே இருக்கிறானோ மலக்குமார்கள் அவன் பொய்யன் என்பதாக பதிவு செய்கிறார்கள். அல்லாஹ்விடத்தில் ஒருவன் பொய்யன் என்று பதிவு செய்யப்படுகிறான். எனவே நாம் பேசுகிற பேச்சில் காலையிலிருந்து நாம் தூங்கும் வரைக்கும் நாம் யோசித்து பார்க்க வேண்டும், பொய் பேசி இருக்கிறோமா, உண்மையை மட்டும் நாம் பேசுகிறோமா? ஒவ்வொருவரும் சுய பரிசோதனை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனென்று சொன்னால் ரமலானுடைய காலம் வரப்போகிறது. ரமலானில் நாம் நன்மையை அதிகம் சம்பாதிக்க வேண்டும். சின்ன பாவம் கூட செய்துவிடக்கூடாது. ஒரு சின்ன பாவம் அது மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும். இது அல்லாஹ்வினுடைய அருள் இறங்கக்கூடிய மாதத்தில் நன்மை செய்வது எந்த அளவு முக்கியமோ அதைவிட பாவத்தை விட்டு தவிர்ந்திருப்பது அதைவிட முக்கியம். ஏனென்று சொன்னால் அருள் மாதம் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் இறங்குகிற இந்த மாதத்தில் பாவத்தை விட்டு நாம் தவிர்ந்திருப்பது மிகவும் அவசியம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை மட்டும் பேசும்படி நமக்கு உத்தரவிட்டு இருக்கிறார்கள். சஹாபாக்கள்லாம் அப்படிதான் வாழ்ந்தாங்க. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா திருக்குர்ஆன்ல மூன்று சஹாபியினுடைய தௌபா செய்தனுடைய வரலாறை அல்லாஹ் பதிவு செய்கிறான். வஅல ஸலாசத்தில்லதீன ஹுல்லிஃபு ஹத்தா இதா லாகத் அலைஹிமுல் அர்து பிமா ரஹுபத் வலாகத் அலைஹிம் அன்ஃபுசுஹும். தபூக்கினுடைய போர்க்களம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போருக்கு வாங்க, எதிரினுடைய படை மிகப்பெரிய படை, மிகப்பெரிய இராணுவம் அது, எனவே ஒரு பெரும்படை வேண்டும் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு செய்கிறாங்க. பொருட்களை கொண்டு வந்து உதவி செய்யுங்கள், எல்லாம் பெரும் நிறைய பொருட்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. பல சஹாபாக்கள் கலந்து கொள்கிறாங்க. தபூக்கினுடைய போர்க்களம் மதீனாவிலிருந்து 700 மைல் தொலைவில் போகிறாங்க போர் செய்வதற்கு.
3 சஹாபாக்கள் எந்த காரணமும் இல்லாம போல போருக்கு போய்க்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஒரு அசால்ட்டு இபாதத்தில் இந்த அசால்ட்டு வந்துவிடக்கூடாது என்று அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். எந்த ஒரு காரியத்திலும் இப்படி கவனக்குறைவாக இருந்துவிடக்கூடாது, அது மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்கிறார்கள். நம்மள்ட்ட தானே குதிரை இருக்குது, வேகமாக ஓடக்கூடிய 2 குதிரை வைத்திருந்தாங்க. கஅப் ரலியல்லாஹு இளமையான சஹாபி கஅப் ரலியல்லாஹு போய்க்கலாம் அப்படின்னு இருந்தாங்க. ஆனா போகல. தபூக்கினுடைய போர்க்களம் போர் ஆரம்பிச்சிருச்சு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, எங்க கஅப் ரலியல்லாஹு வரலையா? வரல. போரெல்லாம் முடிந்து மீண்டும் மதீனாவிற்கு வந்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்பொழுதும் போர் முடிந்து ஊருக்கு வந்தால் எல்லா சஹாபாக்களும் போய் சந்திப்பாங்க. யாரெல்லாம் போருக்கு வரவில்லையோ அவங்க என்ன செய்வாங்க, தங்களுடைய காரணத்தை போய் சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி உடல்நிலை சரியில்லை, குடும்ப பிரச்சனை அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, தங்களுடைய பிரச்சனையை முறையிடுவார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுக்காக துவா செய்வாங்க. இப்படி 80 பேர் வந்து சொல்றாங்க, காரணத்தை பதிவு செய்கிறார்கள், ஏதோ ஒரு காரணத்தை சொல்லுகிறார்கள். ஆனால் கடைசியாக கஅப் ரலியல்லாஹு வர்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கோபமாக இருக்கிறார்கள். என்ன காரணம், ஏன் போருக்கு வரல? எந்த பதிலும் இல்லை. உண்மையை சொன்னார்கள். கஅப் ரலியல்லாஹு, யா ரசூலல்லாஹ், நான் போருக்கு வராமல் இருப்பதற்கு என்னிடத்தில் எந்த காரணமும் இல்லை, வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் என்னால் நான் என்ன செஞ்சேன், அசால்ட்டாக இருந்து கவனக்குறைவாக இருந்தேன், வர முடியல. அல்லாஹ்வுடைய உத்தரவு வரும் வரைக்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌனமாக இருந்தாங்க. அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்தது, யாரும் இவர்கிட்ட பேசக்கூடாதுன்னாங்க. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களோடு சேர்ந்து 3 சஹாபாக்கள், 2 சஹாபாக்கள், ஹிலாலா ரதியல்லாஹு அன்ஹு, முராரா ரதியல்லாஹு அன்ஹு, மொத்தம் 3 சஹாபாக்கள் போருக்கு போல எந்த காரணம் இல்லாமல் போருக்கு வராததின் காரணமாக பேசக்கூடாதுன்ட்டாங்க. பொய் சொல்லி இருக்கலாம். கஅப் ரலியல்லாஹுடைய குடும்பத்தினர்லாம் வந்து சொன்னாங்க, எதுக்கு இப்படி உண்மை சொல்லி மாட்டிக்கிட்டு இருக்கிற, பொய் சொல்லியிருந்து தப்பிச்சிருக்கலாம்ல, துவா செஞ்சிருப்பாங்கல்ல, 80 பேர்த்துக்கு பாவ மன்னிப்பு தேடினாங்க, உனக்கு தேட மாட்டாங்களா என்ன அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, குடும்பத்தினர்கள் உசுப்பேத்தி விட்டார்கள். கஅப் ரலியல்லாஹு உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் உண்மையை சொல்லி மாட்டிக்கொண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய உத்தரவு, யாரும் பேசக்கூடாது. 2 பேரும் வயதானவர்கள் வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டாங்க. வீட்டுக்குள்ளே இருந்து தௌபா செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க. கஅப் ரலியல்லாஹு வெளியே வருவாங்க, மஸ்ஜிதுக்கு வருவாங்க, யாரும் பேச மாட்டாங்க. சலாம் சொன்னால் யாரும் பேச மாட்டார்கள். கடைவீதிக்கு சென்றால் வீட்டில், தெருவில், மஹல்லாவில் யாரும் சலாம் சொல்ல மாட்டார்கள். சலாம் சொன்னாலும் பதிலும் கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்கள் எப்படி இருக்கும்.
வீட்டில் ஒரு நபர் பேசாமல் இருக்கிறாங்கன்னாவே எவ்வளவு கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ் அதைத்தான் சொல்லி காட்டுகிறான். வலாக்கத்த அலைஹும் அன்ஃபுசுஹும், அவர்கள் வாழ்வதே மிக சிரமமாக இருந்தது. இறந்து விடலாமோ என்கிற எண்ணமெல்லாம் ஏற்பட்டு வாழ்க்கை மிக நெருக்கடியாக ஆனது. எத்தனை நாட்கள்? 40 நாட்கள் இப்படி தொடர்ந்துச்சு. 40 நாட்களுக்கு பிறகு அல்லாஹ்வுடைய உத்தரவு வந்துச்சு, மனைவிமார்களோடு சேரக்கூடாதுன்னு சொல்லி. கஅப் ரலியல்லாஹு கேட்டாங்க, தலாக் விட்டுணுமான்னு கேட்டாங்க. தலாக் விடக்கூடாது, ஆனால் சேரக்கூடாது, தாம்பத்தியத்தில் ஈடுபடக்கூடாது. மிகவும் வாழ்க்கை மிக நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி, சோதனைக்கு மேல் சோதனை. இந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சிற்றரசன் ஒருவன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் உங்களை கழட்டி விட்டாங்கல்ல, என்னோடு சேர்ந்து கொள்ளுங்கள், நான் உங்களுக்கு அரவணைப்பு தருகிறேன் அப்படின்னு கடிதம் எழுதி அனுப்புகிறான். அந்த லெட்டரை வாங்கி என்ன செஞ்சாங்க? கஅப் ரலியல்லாஹு அடுப்பில் போட்டு எரித்து விட்டார்கள். இப்படி கடுமையான சோதனை. 50 நாட்களுக்கு பிறகு அல்லாஹ்விடத்தில் கடுமையான இஸ்திக்ஃபார் செய்து அவர்கள் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி அவர்கள் உண்மையை சொல்லி ஒத்துக்கொண்டாங்க. 50 நாட்கள் யாரும் பேசல, 50 நாட்கள். அதன் பிறகு அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அந்த 3 நபர்களுடைய பாவத்தையும் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் வசனத்தை இறக்குகிறான். வஅல ஸலாசத்தில்லதீன குல்லிஃபு ஹத்தா இதா லாக்கத் அலைஹிம் என்று அல்லாஹ் வசனத்தை இறக்கினான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த செய்தியை சொன்னாங்க. கஅப் ரலியல்லாஹு வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திவிட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய சமூகத்திற்கு வந்தாங்க. வந்து தன்னுடைய அனைத்து பொருட்களையும் தானம் செய்கிறேன்னாங்க. அல்லாஹ் எனக்கு மன்னிப்பு வழங்கிட்டான்ல, பேசுவதற்கு அனுமதி கொடுத்துட்டான்ல, அதனால எல்லா பொருட்களையும் சதக்கா செய்கிறேன், உங்களுக்கு நான் கொடுக்குறேன், அல்லாஹ்வுடைய பாதையில் கொடுக்குறேன்னாங்க. இப்படிலாம் கொடுக்கக்கூடாது, உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கென்று வைத்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய குடும்பத்தினர்களை ஏழைகளாக விட்டுவிடக்கூடாது. உங்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் பொருட்களை வையுங்கள், கொஞ்சம் மட்டும் கொடுங்கன்னாங்க. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய செய்தி என்னவென்றால், உண்மையை சொன்னால் மாட்டிக்கொள்வார்கள் என்று தெரிந்தும் கஅப் ரலியல்லாஹு உண்மையை சொன்னாங்க. இன்றைக்கு பல பேர் என்ன செய்கிறாங்க, அத்தா என்ன செய்வாங்க, காசு கொடுத்து கடைக்கு அமுச்சுடுவாங்க. பையனுங்க என்ன செய்வாங்க, பொருட்களை வாங்கிட்டு ஏதாவது கூட ஏதாச்சும் வாங்கி சாப்பிட்டு வந்துடுவாங்க. கேட்டால் இல்லவே இல்லைன்னு மறுப்புவாங்க. உண்மையை சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கள், அல் கிதுபு யஉக்குலுல் ஈமான், பொய் ஈமானை தின்றுவிடும். அத்தா 2 அடி அடிப்பாங்க, டீச்சர் 2 அடி அடிப்பாங்க, சார் 2 அடி அடிப்பார். பொய் சொன்னா, ஏன்டா ஹோம்ஒர்க் செய்யல, ஹோம்ஒர்க் செய்யாதற்கான காரணத்தை சொல்லிட்டா 2 அடி விழுகும், அடியோடு போய்விடும்.
நீங்கள் பொய் சொல்லி நீங்கள் தப்பித்து விடலாம், ஆனால் அந்த பொய் ஈமானை அழித்து விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கிதுபு யஉக்குலுல் ஈமான், ஒருவன் பொய் பேசினால் அவனுடைய ஈமான் அழிந்து போகிறது. கமா தஅக்குலுன் நார அல் ஹதப, எப்படி நெருப்பு எப்படி விறகு கட்டைகளை சாப்பிடுகிறதோ, நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு பொய்க்கும் உங்களுடைய ஈமான் கரைந்து கொண்டே போகிறது, ஈமான் அழிந்து போகிறது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எனவே எந்த நேரத்திலும் நாம் பொய் பேசிவிடக்கூடாது. அத்தா திட்டுவாங்க, சார் திட்டுவாங்க, மிஸ் திட்டுவாங்க, முதலாளி திட்டுவார், அடிப்பாங்க, அதெல்லாம் பயப்படக்கூடாது. உண்மையை சொல்லி நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய ஈமானை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். உண்மையை சொல்லி நம்முடைய ஈமானை பாதுகாக்க வேண்டும். நீங்கள் முதலாளி விடத்தில் தப்பித்துக் கொள்ளலாம், சாட்டை தப்பிச்சுக்கலாம், ஆனால் உங்களுடைய ஈமான் போய்விடும். ஈமானை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது, அதை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த நேரத்திலும் நாம் பொய் பேசிவிடக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உண்மையை மட்டும்தான் பேச வேண்டும் என்பதாக சொன்னாங்க. பேசினா உண்மையை பேசுங்க, இல்லாட்டி மௌனமா இருங்க. மௌனமாக இருப்பது நம்முடைய வாழ்க்கையில் வெற்றியை தரும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் அதா காஹினன் ஃபஸத்தகஹு, குறிகாரர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் சொல்லக்கூடியதை உண்மைப்படுத்தக்கூடாது. குறிகாரர்கள் என்ன செய்கிறாங்க? அவங்க சொல்லக்கூடிய செய்தியை என்ன செய்யக்கூடாது? உண்மைப்படுத்தக்கூடாது. அது எல்லாம் பொய்யான செய்திகள். யார் ஒருவர் உண்மைப்படுத்துகிறாரோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் அதை ஒருவர் உண்மைப்படுத்துகிறாரோ, அவு அத்தா இம்ரஅத்துஹு ஹாயிலன், சுத்தமில்லாத நேரத்தில் யார் தன்னுடைய மனைவியோடு சேருகிறாரோ, அவு அத்தா இம்ரஅத்துஹு ஃபீ துபுரிஹா, யார் தன்னுடைய மனைவியினுடைய பின்பக்கமாக சேருகிறாரோ, இவரெல்லாம் என்னுடைய மார்க்கத்தை விட்டு நீங்கிவிட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எந்த மார்க்கம் கொடுக்கப்பட்டதோ அந்த தீனுல் இஸ்லாம் என்கிற வட்டத்தை விட்டு அவர் நீங்கிவிட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே யாருடைய பேச்சை உண்மைப்படுத்த வேண்டும்? குறிகாரர்கள், ஜோசியக்காரர்கள் ஏதாவது சொன்னாங்கன்னா அதை நம்பக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள், ஜோசியக்காரர்கள், சூனியக்காரர்கள் அவர்களுடைய பேச்சை எல்லாம் கேட்காதீர்கள். யார் ஒருவர் அதை உண்மைப்படுத்துகிறாரோ அவர் தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியே சென்று விட்டார் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நான் எதை சொல்லிக் கொடுத்திருக்கிறேனோ என்னுடைய வழிமுறையை பின்பற்றுங்கள். அலைக்கும் பி சிதுக், உண்மை பேசுவதை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள், அதுதான் உங்களை சுவனத்திற்கு அழைத்துச் செல்லும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நாம் அனைவரும் எல்லா நேரத்திலேயும் உண்மையை பேசுவதற்கு அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. பொய் பேசுவதை விட்டு அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, நேற்றைய தினம்